பசியோடு இருக்கிறவர்களை கண்டால் நாம் அதிகமாக பணமோ பொருளோ உதவி கொடுத்து நம்மால் தான தர்மம் செய்ய முடியாதவர்கள் கூட ஆகாரம் என்று வரும்போது இயல்பாக சுலபமாக உதவி செய்யலாம். ஒருவர் பசியோடு இருக்க கண்டால் நாம் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களை ஆற்ற வேண்டும், தேற்ற வேண்டும். அது ஒரு சாதாரண மனிதாபிமான செயலா இருக்கிறது. அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நியாயாதிபதிகள் எட்டாம் அதிகாரம். இந்த செய்தியில் பசியோடு யார் வந்தாலும் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து இரக்கப்பட்டு ஆகாரம் கொடுப்பது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. இது எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு செயலாய் இருக்கிறது. அதை குறித்து இந்த காரியத்தை பார்க்கலாம். இந்த செய்தியில் பசியோடு யாராவது வந்து உணவு என்று கேட்கும்போது தரமாட்டேன் என்று சொல்லாமல் கண்டிப்பாக அவர்களுக்கு இரக்கப்பட்டு உடனே அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களை ஆற்றி தேற்றி நடத்தி மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். இதை குறித்து இந்த வேத பகுதியில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நியாயாதிபதியாகிய கிதியோன் இஸ்ரவேலை வழிநடத்தி சென்ற நியாயம் விசாரித்த காலத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது கிதியோன் யுத்தத்துக்கு போகிறார் இஸ்ரவேலின் யுத்த வீரர்களோடு. அப்பொழுது சேபா சல்முனா என்ற இரண்டு ராஜாக்களோடு யுத்தத்திற்கு செல்லுகிறார். அப்படி போகும்போது ஒரு காரியம் நடக்கிறது. அதாவது அவர் போகும்போது யுத்த வீரர்கள் மிகுந்த பசியோடு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்கள் வரும் இடத்தில் சுக்கோத் என்ற ஒரு இடம் இருக்கிறது, ஒரு ஊர் இருக்கிறது. அந்த மனுஷரிடத்தில், அந்த ஊரில் இருக்கிற மனிதர்களிடத்தில் போய் எங்களுக்கு ஆகாரம் கொடுங்கள், நாங்கள் எல்லாம் பசியோடு இருக்கிறோம் என்று கேட்கிறார்கள். கிதியோன் ஐயா கேட்டதற்கு அவர்கள் கொடுக்கவில்லை. அவர்களை பசியோடவே அனுப்பி விடுகிறார்கள், ஆகாரம் கொடுக்கவில்லை. அதனால் அப்பொழுது கோபப்பட்டு கிதியோன் ஐயா சொல்லுகிறார், நாங்கள் வரும்போது உங்களை முள்ளுகளாலும் நெரிஞ்சில்களாலும் உங்கள் மாம்சத்தை கிழித்து போடுவோம் என்று சொல்லிவிட்டு கடந்து சென்று விடுகிறார். அதற்கு பின்பாக பெனுவேல் என்ற ஒரு இடத்திற்கு வருகிறார்கள். அந்த இடத்தில் இருக்கிற மனிதர்களிடமும் கேட்கிறார், எங்களுக்கு ஆகாரம் கொடுங்கள் என்று கேட்கிறார். அதற்கு அவர்களும் சுக்கோத்தின் மனுஷரை போலவே பதில் சொல்லுகிறார்கள், ஆகாரம் கொடுக்கவில்லை. இதை கேட்ட நியாயாதிபதியாகிய கிதியோன், நான் வரும்போது இந்த பெனுவேலின் கோபுரத்தை இடித்து போடுவேன் என்று சொல்லிவிட்டு அவர் கடந்து சென்று விடுகிறார். அங்கு போய் சேபாவையும் சல்முனாவையும் யுத்தத்தில் தோற்கடித்து அவர்களை பிடித்து கொண்டு வருகிறார். இப்படியாக இந்த சம்பவம் வரு நடக்கிறது. இதன் பின்பாக அந்த இருவரையும், அந்த இரண்டு ராஜாக்களையும், சேபாவையும் சல்முனாவையும் தன் மகனை நோக்கி அவர்களை கொன்று போடு என்று சொல்லுகிறார். அதற்கு அவருடைய மகனான கிதியோன் ஐயாவின் மகனான இத்தார் என்பவர் இளைஞனாய் இருந்ததினால், சிறுவன் அல்ல, ஆனால் இளைஞனாய் இருந்தார், இருந்ததினால் அவர்களை கொன்று போட சற்று பயந்தார். அப்பொழுது சேபாவும் சல்முனாவும் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதனின் வயது எப்படியோ அதை போலதான் அந்த மனிதனுடைய பலமும் இருக்கும், நீரே எங்களை கொன்று போடும் என்று சொல்லுகிறார்கள். உடனே கிதியோன் அந்த இரண்டு ராஜாக்களையும் கொன்று போடுகிறார். இப்படி முடிந்து அவர்கள் திரும்பி வரும்போது சுக்கோத்தின் மனுஷரை கண்டு அவர்களோடு போராடி அவர்களை முள்ளுகளாலும் நெரிஞ்சிலாலும் கிழித்து போட்டு அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டு கிதியோன் ஐயா கடந்து வந்தார். அதே போல பெனுவேலின் கோபுரத்தையும் இடித்து போட்டார். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், கோபப்படக்கூடாது. ஆனால் அதே சமயத்தில் பசி என்று வரும்போது யார் வந்தாலும் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களை போஷித்து மனிதாபிமானத்தோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அது நமக்கு நன்மையாக இருக்கும். பசியோடு இருக்கிறவர்களை கண்டால் நாம் அதிகமாக பணமோ பொருளோ உதவி கொடுத்து நம்மால் தான தர்மம் செய்ய முடியாதவர்கள் கூட ஆகாரம் என்று வரும்போது இயல்பாக சுலபமாக உதவி செய்யலாம். ஒருவர் பசியோடு இருக்க கண்டால் நாம் அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்து அவர்களை ஆற்ற வேண்டும், தேற்ற வேண்டும். அது ஒரு சாதாரண மனிதாபிமான செயலா இருக்கிறது. அதை செய்யாமல் இருக்கக்கூடாது. இதற்கு பிறகு கிதியோன் ஐயா இஸ்மவேலரை அழைத்து, அவர்கள் பழக்கம் என்னவென்றால் அவர்கள் கடுக்கண்களை காதில் போட்டிருப்பார்கள் ஆண்கள். அதை பார்த்து, இஸ்மவேலரின் கடுக்கண்களை நீங்கள் கொடுங்கள், அதை ஏபோத் செய்யலாம் என்று கேட்கிறார். அதே போல அவர்கள் எல்லோரும் உற்சாகமாக தங்கள் கடுக்கண்களை எல்லாம் கழட்டி கொடுக்கிறார்கள். அப்படி கொடுத்தவுடன் அதை வாங்கி ஒரு பெரியதாக ஒரு ஏபோத்தை செய்கிறார். ஏபோத் என்பது ஒரு கோட் போன்றது. ஆசாரியர்கள் ஒரு கோட் போல போட்டுக் கொள்வார்கள். அவர்களுடைய வஸ்திரத்தின் மேல், துணியின் மேல் அவர்கள் போட்டுக் கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஏபோத்தை இவர் தங்கத்தால் செய்தார் கிதியோனையர். இதை செய்து வைத்தார். இப்படி இருக்க இந்த சம்பவம் நடந்து முடிந்தது. ஆனால் இது நடந்ததற்கு பின்பாக நாற்பது வருஷம் கிதியோன் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்தார். இஸ்ரவேல் தேசம் அமைதலாய் இருந்தது. ஆனால் கிதியோன் ஐயா செய்த ஒரு தவறாக இந்த ஏபோத் இருந்தது. ஏபோத்தை அவர்கள் வைத்ததும் அதற்கு அளவுக்கு அதிகமாய் மரியாதை கொடுத்து, அதாவது ஏபோத் என்பது ஆசாரியர்களின் மேல் தரிக்கப்படுகிற பனிரெண்டு கற்கள், வைரம், வைடூரியம், மாணிக்கம் போன்ற கற்கள் பதிக்கப்பட்ட தங்கத்தால் செய்யப்பட்ட ஏபோத்தாய் இருந்த ஒரு கோட் போன்ற, ஆசாரியர்கள் அணிந்திருக்கிற உடையின் மேல் அணிந்திருக்கிற ஒரு கோட் போன்றது. அப்படிப்பட்ட ஏபோத்தை தங்கத்தால் செய்து வைத்ததும் அதை விக்கிரகமாக்கி அதை வணங்கி தொழுது கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள் இஸ்ரவேலர்கள். இது கிதியோன் ஐயாவுக்கும் இஸ்ரவேலருக்கும் கண்ணியாய் முடிந்தது. இது அவர்கள் விழுந்து போவதற்கு எதுவாய் இருந்தது. தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு பொருள் என்று சொல்லும் போது அதை தெய்வமாகவே பார்க்க, அதாவது மதிப்பு மிகுந்ததுதான் தங்கம், ஆனால் தெய்வத்துவத்துக்கு நேராக சமமாக்க கூடாது அல்லவா? இவர்கள் அந்த தவறை செய்து அதை ஒரு சிலையாகவும் அதை ஒரு தெய்வமாகவும் நினைத்து வணங்கி பாவத்தை செய்தார்கள். ஆனால் இது நடப்பதற்கு முன்பாக ஆஹ் கிதியோன் ஐயா யுத்தத்தில் வென்ற பின்பு இஸ்ரவேலர்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் எங்களை ஆளுகை செய்ய வேண்டும் என்று கிதியோன் ஐயாவிடம் கேட்கிறார்கள். அதற்கு கிதியோன் ஐயா சொல்லுகிறார், நானும் உங்களை ஆளமாட்டேன், என் மகனும் உங்களை ஆளமாட்டார், கர்த்தரே உங்களை ஆளுகை செய்வாராக என்று சொல்வார். இப்படி கிதியோன் ஐயாவின் தாழ்மை இந்த வார்த்தையில் வெளிப்படுகிறது. அவர் மிக தாழ்மையாய் நடந்து கொண்டார், கர்த்தரிடத்தில் பயபக்தியாய் இருந்தார், எல்லாம் சரிதான். ஆனால் அவர் அதிகமான மனைவிகளை கொண்டிருந்தார், அதிக திருமணம் செய்திருந்தார், நிறைய பெண்கள் அவருக்கு இருந்தார்கள். இது நிமித்தமாகவும் பாவம் வரும் என்பதற்கு இந்த ஒரு செய்தி சாட்சியா இருக்கிறது. விக்கிரக ஆராதனைக்கு தூண்டுதலாய் அமைந்து விட்டது அந்த ஏபோத் செய்தது. அதாவது ஒரு மனிதனுடைய கற்பு நெறி என்பது ஒரு மனிதனுக்கு மிகவும் அவசியமானது. மிருகங்களைப் போல வாழக்கூடாது. மனிதர்கள் என்று சொல்லும் போது கற்பு நெறியோடு ஒருவனுக்கு ஒருத்தி என்ற கற்பு நெறி தவறாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இந்த காரியத்தில் ஒழுங்காய் இருக்கிற யாருமே விழுந்து போகவில்லை. யோசேப்பு ஐயாவின் சரித்திரத்தை பார்க்கும்போது அவர் கடைசி வரை பரிசுத்தமாய் இருந்து கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்து அவருடைய வாழ்நாள் முடிந்தது. ஆனால் கிதியோன் ஐயா இந்த இடத்தில் அதிகமான மனைவிகளை வைத்திருந்ததினால் பாவம் செய்தார். தாவீது ஐயாவும் பெண் மோகம் கொண்டு பத்சேபாளிடத்தில் பாவம் செய்தார். அவரது குமாரரான சாலமோன் ஐயாவும் அவரும் பாவம் செய்தார். பெண்கள் விஷயத்தில் அதிகமாக பெண்களை தேடி மனம் முடித்து அதனால் பாவம் வந்து இஸ்ரவேல் தேசம் முழுவதும் விக்கிரகங்களால் நிரம்பி வழிந்தது. இப்படிப்பட்ட பாவங்கள் வருவதற்கு ஒரு மனிதனின் இச்சை காரணமாய் இருக்கிறது என்று சொல்லும் போது அதை நாம் கவனமாக இருக்க வேண்டும். கற்பு நெறி தவறாத வாழ்க்கை அவசியம் எல்லோரும் வாழ வேண்டும்.
கடைசி கால தலைமுறைகள் அதிக பரிசுத்தமாய் வாழ முயற்சி செய்ய வேண்டும். மிக மிக பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். எல்லா காரியத்திலும் கற்பு நெறி தவறாத வாழ்க்கை, விக்கிரகாராதனை இல்லாத வாழ்க்கை, தனி மனித ஒழுக்கம் எல்லா காரியத்திலும், அதே போல வார்த்தையில் சுத்தம், பார்வையில் பரிசுத்தம், இப்படி எல்லாவற்றிலும் பரிசுத்தமாய் வாழ்ந்திருக்கும் போது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். கர்த்தரிடத்தில் மேல் மேலும் ஆசீர்வாதத்தையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். இப்படியாக கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க பழக வேண்டும். பாவத்திற்கு இடம் கொடுக்க கூடாது, இச்சைக்கு இடம் கொடுக்க கூடாது. கிதியோன் ஐயா தங்களுடைய வாழ்நாட்கள் முழுவதும் இப்படியாக வாழ்ந்து நாற்பது வருடம் அவர் இஸ்ரவேலை நியாயம் விசாரித்து சமாதானமாய் இருந்தார்கள். ஆனால் இந்த ஏபோத்தின் நிமித்தம் ஜனங்கள் விக்கிரகமாக வழிபட தொடங்கி அதனால் ஏற்பட்ட பாவத்தை நிமித்தம் கர்த்தருடைய கோபத்தை சம்பாதித்துக் கொண்டார்கள். கிதியோன் ஐயாவின் வாழ்நாளுக்கு பிறகு அவர்கள் மிகவும் பாவம் செய்து மீண்டுமாக கர்த்தருடைய கோபத்திற்கு ஆளானார்கள். இஸ்ரவேலருக்கு இதுவே வழக்கமாய் போனது. அன்றைய இஸ்ரவேலர்களின் மனநிலையில்தான் இன்று கிறிஸ்தவர்களாகிய நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகள் பரிசுத்தமாய் வாழ நினைப்பதில்லை. சரீரத்தில் பரிசுத்தம், கண்களில் பரிசுத்தம், மனதின் நினைவுகளில் பரிசுத்தம் அவசியம் தேவை. சரீரத்தில் மாத்திரமல்ல, கண்களில் மாத்திரமல்ல, நம்முடைய நினைவுகளிலும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். தீமையான விஷயங்களை நினைக்கவே கூடாது. கர்த்தர் சொல்லுகிறது அதுதான். தீமையான காரியங்களை நீ நினைவிலேயே வைத்திருக்காதே என்று சொல்லுகிறார். அப்படி கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடக்கும்போது நாம் நாம் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தால் அதனால் கர்த்தருடைய கோபத்தையும் அதனால் வரும் நியாய தீர்ப்பையும் தான் பெற நேரிடும். அதனால் தயவு செய்து புரிந்து கொண்டு நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் வாழ முயற்சி செய்வோம். எல்லா விதத்திலும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சிலும் பரிசுத்தம், நம்முடைய கண்களில் பரிசுத்தம், நம் இருதயத்தின் நினைவுகளில் பரிசுத்தம், நம்முடைய செயல்களில் பரிசுத்தம், நாம் நடந்து செல்கிற நடையிலும் பரிசுத்தம் வேண்டும். நம் சரீரம் முழுவதையும் சுமப்பது நம்முடைய கால்களாய் இருக்கிறது. நம்முடைய கால்கள் பாவம் செய்வதற்கு விரைந்து ஓடக்கூடாது. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பாவம் செய்ய விரைந்தோடும் கால் கர்த்தருக்கு அருவருப்பானது என்று. அதனால் நாம் பாவம் செய்வதற்கு நம் கால்களை பயன்படுத்தக்கூடாது, கைகளை பயன்படுத்தக்கூடாது, நம் இருதயத்திலேயே அந்த எண்ணம் தோன்றக்கூடாது. இப்படி கர்த்தருக்கு பிரியமாய் நாம் வாழும்போது கர்த்தர் மிகவும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். கர்த்தருடைய வார்த்தைகளை தியானித்து அந்த வார்த்தைகளின்படி நடப்பதே பரிசுத்த வாழ்க்கையாய் இருக்கிறது. எவ்வளவு பெரிய நல்லவர்களாய் இருந்தாலும், இப்பொழுது நாம் வாசிக்க கேட்ட கிதியோனையாவின் சரித்திரத்திலும் கூட பெரிய ஊழியர்தான், கர்த்தருக்காக அதிகமாய் பாடுபட்டவர் தான். ஆனால் அவரும் தன் வாழ்க்கையில் ஒரு தவறை செய்து விட்டார், ஏபோத்தை செய்தது. அதுபோல எந்தவித தவறும் இல்லாதபடிக்கு நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வழிகளை நாம் ஆராய்ந்து அறிய வேண்டும். ஏனென்றால் அப்பொழுதுதான் நாம் பரிசுத்தமாய் இருக்க முடியும். ஒரு சிறு தவறும் நேர்ந்து விடாதபடிக்கு எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமாய் நாம் காத்திருந்து அவருடைய வழிகளை தியானித்து, வேத வசனங்களை தியானித்து, அதை புரிந்து கொண்டு அதில் கீழ்ப்படிந்து அப்படியே அதை பின்பற்றி வாழ வேண்டும். அப்படி செய்யும்போது நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாகவும் அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகிறவர்களாகவும் இருக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.